அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதுவும் வந்துட்டு ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்ல, நீங்கள் போடுற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ரொம்ப லேட்டாக தான் வந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்கிறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அதுக்காக வந்துட்டு WhatsApp channel link group லிங்க்கும் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட அதில் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் அதிலேருந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரோட விலை அஞ்சரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பாதை வழியாக போனால் ரெண்டாவது புஞ்சை நிலமாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கிராமத்துக்கு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு மானாவாரி விவசாய பூமி. ஃப்ரண்ட்டில் தார் ரோட்லேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸ்லேயே ரெண்டாவது புஞ்சை நிலமாக வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் எழுபத்தி நாலு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சரை லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே த சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து வீடியோவில் நம்பர் இருந்தாலும் கூட சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இடத்தோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. எந்தெந்த வீடியோவில் நம்பர் இருக்குதோ அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் அவங்க அந்த இடத்த பற்றின தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. WhatsApp group லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு. Thank you for வாட்சிங்.